Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இல்லை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்திலேருந்து எங்கள் மரத்துலேருந்து நவாப்பழம் பறிக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய சந்தோஷமே தனிதாங்க. நம்ம வச்சு நம்ம வளர்த்து நம்ம அதை பாதுகாத்து அதிலேருந்து வர பழம் பறித்து எல்லாருக்கும் நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்குறது அது ஒரு சந்தோஷமே தனிதாங்க.
ஜூம்னு அந்த பக்கம் பண்ணி பாரு. அது இங்கேருந்து இங்கே வாயா, இங்கே நில்றி, இங்கே நில்றி, அப்படி திரும்பி அது அங்கே இந்த இதுங்கெல்லாம்
ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, ஒரு சின்னதோ பெருசோ எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு
இந்த அந்தாண்டு பாரு, கலரி கேட்குது பாரு, அந்த பக்கம் போனா வந்து முன்ன
இல்லை, இதெல்லாம் பழுக்கிற வரைக்கும் வைக்கிறானுங்களோ இல்லையோ.
சின்ன ஒரு செடியாவது இருக்கணும். அதனுடைய சந்தோஷமே தனி தான். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஐயா, இப்போவே போகிறவனுங்க வரவனுங்கெல்லாம் மரத்தை இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறாங்க.
இந்த வாட்டி செம்ம ஹீல்டிங். இதனுடைய இன்னொரு வருத்தமான விஷயம் என்னென்னா, பறிக்கிறத விட கீழே விழுந்து வேஸ்ட் ஆகிறது தான் அதிகமாக
அதில் ஒன்று பழுத்துட்டு கூட இருக்குது பாரு.
இது இப்படி எடுறி நேரா, எதிரி இப்படி நேரா.
இருக்குது இந்த மாதிரி. ஏன்னா இது வந்துட்டு தோட்டத்தில் இல்லை, வீட்டுக்கிட்ட இருக்கிற தொட்டி ரொம்ப வேஸ்ட் ஆகுது.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
பாருங்கள், செம்ம ஹீல்டிங் இது. சந்தோஷமாக இருந்தது. இது எப்பப்பெல்லாம் நான் பறிக்கிறனோ அப்போ எல்லாருக்கும் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் காட்ஸ் கிரேஸ், காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் தாங்க. பாருங்கள், கண்டிப்பாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் ஒரு இன்ஸ்டன்ட் நாகப்பழம் நவாப்பழம் பிக்கல்னுட்டு அதில் நான் சொல்கிற காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அதிகமாக நம்ம பறிக்கும்போது பழத்தோடு சேர்த்து செங்காயும் நம்ம பறிச்சிடுறோம். அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அது பழுக்கும், ஒன்ஸ் நம்ம பறிச்சுட்டா பழுக்காது. இப்படி கீழே விழும்போது இந்த மாதிரி வந்து அது வந்துட்டு அப்படியே செதறிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி செங்காயாக நம்ம பறிக்கும்போது அதை சாப்பிடவும் முடியாது. நான் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் பிக்கல் ஒன்று நான் இது ரிலேட்டடாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிறவங்களுக்கு, எல்லாருக்கும் முடியாது. யாருக்கு ஒரு ஒருத்தரும் யோசிப்பாங்க, நம்ம செங்காயாக மரத்துலேருந்து கீழே விழுதே, என்ன அது வந்துட்டு எதுக்குமே யூஸ் இல்லைன்னு. இந்த மாதிரி நீங்கள் பிக்கலாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது அது நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், அந்த ரெசிப்பியை. அவ்வளோதாங்க, இன்றைக்கி எல்லாம் பறிச்சாச்சு, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. சரி, அப்படியே ஒரு வீடியோ ஷூட் பண்ணலான்னு நான். இதெல்லாம் ஒரு ஞாபகம் தான் இல்லைங்களா? இன்னும் அடுத்த வருஷம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங் Suji Bites KGF.